அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுறேன். இன்னைக்கு தொழில் பயிற்சியில எது சம்பந்தமான விவரங்கள் நம்ம பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வெட்டி வேரை நீங்க எந்தெந்த விதத்துல எல்லாம் மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பொதுவா வெற்றி வேருங்கிறது எல்லாத்துக்கும் என்ன தெரியும்னு கேட்டீங்கன்னா, இதை வச்சு மாலை கட்டுறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். அதை தாண்டி ஒரு சிலருக்கு கைவினை பொருட்கள் செய்யலாம் அப்படிங்கிறது தெரியும். ஆனா இதுல இருந்து நம்ம நிறைய மதிப்பு கூட்டல் பொருட்கள் தயாரிக்கலாம்ங்கிறது அதிகமான அன்பர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுல விலை குறைவும் சரி, இதுல அதிகமான லாபத்தையும் நம்ம பார்க்கலாம். இத விவசாயம் பண்ற விவசாயிகள் மட்டும் இல்லாம நீங்க மொத்த விலைக்கு வாங்கி ஒவ்வொருத்தரும் ஒரு தொழில் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க எல்லாத்துக்குமே மிக குறைந்த முதலீட்டுல அதிகமான லாபம் தரக்கூடிய பொருட்கள் தயாரிக்கிறது இந்த பொருள் அதிகமான பொருட்களாக இருக்குங்க. என்னென்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா இப்ப எல்லாருமே ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம தயாரிக்கிறோம். அதோட ஒரு மூலிகை பொருளா மட்டும்தான் இதை நம்ம ஒரு சிலர் பயன்படுத்துவாங்க. ஆனா இந்த வெட்டி வேரை மட்டுமே வச்சு நீங்க ஹெர்பல் ஹேர் ஆயில் பயன்படுத்தலாம். இந்த வெட்டி வேரை வச்சு முடிக்கு சாய பவுடர் நீங்க தயார் பண்ணலாம். இந்த வெட்டி வேரை வச்சு நீங்க மாலை கட்டலாம், கைவினை பொருட்கள் தயார் செய்யலாம், சோப்பு தயார் பண்ணலாம், ஷாம்பு தயார் பண்ணலாம், ஹெர்பல் சோப்பு, ஹெர்பல் ஷாம்பு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்க தயார் பண்ணலாம். மூலிகை சாம்பிராணிக்கு சிலர் அதாவது கூட்டு பொருட்கள்ல மற்ற மூலிகை பொருளோட இதையும் ஒரு பொருளா போடுவாங்க. ஆனா இதை மட்டுமே வச்சு நீங்க மூலிகை சாம்பிராணிங்கிறது தய தனியா கொண்டு வரலாம். இதை வச்சு நீங்க ஊதுபத்தியா தயார் பண்ணலாம். இது மூலமா நீங்க வெறும் சாம்பிராணி பொடி மட்டும் இல்லாம கப் சாம்பிராணிக்கு, கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு, பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி இப்ப இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. நீங்க விதவிதமா வித்தியாசமான முறைகளை கொண்டு போகலாம். இதை வச்சு நீங்க ஊதுபத்தி கிட்டத்தட்ட நிறைய வெரைட்டிகளை நீங்க கொண்டு போகலாம். இப்ப நம்மகிட்ட வெட்டிவேர் ஊதுபத்தி தான் அதிகமா மக்கள் விரும்பி வாங்குவாங்க. வெட்டிவேர் ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி ஊதுபத்தின்ட்டு. அந்த மாதிரி முறைகளை நீங்க நிறைய நீங்க மதிப்பு கூட்டல் சம்பந்தமான பொருட்களை இந்த ஒரு பொருளை வச்சு நீங்க தயார் செய்யலாம். இது மட்டும் இல்லாம நவகிரகங்களுக்கான மூலிகைகள் அப்படின்ட்டு நிறைய இருக்கு. நவகிரகங்களுக்கான மூலிகை சாம்பிராணி அப்படின்ட்டு நிறைய பேரு விற்பனை செய்யறத பார்த்திருப்பீங்க. நீங்களே தயார் பண்ணி கூட அதை பெரிய அளவுக்கு நீங்க பயன்படுத்தி இருக்கலாம், பலன் பெற்றிருக்கலாம். அந்த மாதிரி பலன்கள் கொடுக்கக்கூடியதும் நவகிரகங்கள் சம்பந்தப்பட்ட நல்ல ஈர்ப்பு சக்தியை ஈர்த்து தரதும், தேவையில்லை இல்ல சிரமப்படுத்தக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியதுக்கும் இதுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் இருக்கு. அதனாலதான் இதை வெற்றி வேர் அப்படிங்கிறாங்க. நீங்க நவகிரகங்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து வெளியில வர்றதுக்கும், அந்த கிரகங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய தடைகள்ல இருந்து நம்ம வெற்றி பெறுவதற்கும் இத அதிகமாக நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்துறதுனால மட்டும்தான் இதுக்கான பேர் வெற்றி வேர். இது மட்டும் இல்லாம மருத்துவத்துல பாத்தீங்கன்னா கைகால் வலி சரியாகிறதுக்கும் அந்த சுகர் சம்பந்தமான பிரச்சனையின் காரணமாக பாத எரிச்சல் இருக்கு பாத்தீங்களா, அது சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிறந்த தீர்வா இருக்கும். எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனையை சரி செய்யக்கூடியது, தீர்வு செய்யக்கூடிய விதத்திலேயே இதை வச்சு நம்ம எண்ணெய் தயாரிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஹெர்பல் ஃபேஸ் பேக் தயாரிக்கலாம். குளியல் பொடிக்காக நீங்க இதை பயன்படுத்தலாம். சீகக்காய் தூளுக்காகவும் இதை நீங்க பயன்படுத்தலாம். வெட்டி வேரை பயன்படுத்தி நீங்க என்சைம் தயாரிக்கலாம். அந்த என்சைமை வச்சு நீங்க நிறைய பொருட்களுக்காக நீங்க கொண்டு போகலாம். ஆஹ் வாசனை திரவியமாக பயன்படுத்தலாம். ரூம் அதாவது ரூம் ஃப்ரெஷ்னருக்காக நீங்க இதை கொண்டு போகலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா கைவினை பொருட்கள்ல தோரணமாக, மாலையாக, இப்ப நிறைய பிள்ளையார் உருவங்கள், வேல், மயில் உருவங்கள், இந்த மாதிரி நிறைய கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இது பண்ணலாம். இன்னும் யாரும் அதிகமா பயன்படுத்தாம நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது எதுன்னு கேட்டீங்கன்னா வெற்றி வேர் ஆசனம். அதாவது எல்லாருமே பூஜை பண்ணையிலையோ இல்ல தியானம் பண்ணையிலையோ அமர்ந்து செய்யும் பொழுது தர்ப்ப புல்லைத்தான் அதிகமா பயன்படுத்துவாங்க. அதாவது தர்ப்ப புல்ல செய்த பாயை பயன்படுத்துவாங்க. ஆனா வெற்றி வேர்ல செய்த பாயோட மகிமைகள் அதிகமாக இருக்கு. அவரவர்களே தயார் செய்து, அதாவது அந்த எண்ண ஓட்டம், ஒரு நல்ல ஒரு எண்ண ஓட்டத்துல அவங்களே தயார் செய்து அதை பயன்படுத்தும் பொழுது அந்த குருமார்களோட ஆசையாகட்டும், சித்தர்களோட ஆசையாகட்டும், குலதெய்வத்தோட ஆசையாகட்டும், அது எல்லாமே முழுமையாக அவங்களால கிரகிச்சுக்க முடியும். இது ஆன்மீகத்துல பயன்படுத்தி பார்த்தவங்களுக்கு தெரியும். சரிங்களா? வெற்றி வேரில இருந்து நீங்க ஆசனம் தயார் பண்றீங்கன்னா அவரவர்கள் தன் தேவைக்காக செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதுல சிறப்பான பலன்கள் இருக்கு. வெற்றி வேர்ல இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய பொருட்கள் நீங்க தயார் பண்ணலாம். என்சைமை மட்டும் நீங்க ஒரு முறை தயார் பண்ணி பாருங்க. அதுல ஏகப்பட்ட இது நீங்க பொருட்கள் கொண்டு போகலாம். என்சைம்ல இருந்து நீங்க ஹெர்பல் சோப்பு, ஹெர்பல் ஷாம்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக அழகுக்கான சீரம், டோனர் அதிகமா கொண்டு போகலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா துணி துவைக்கக்கூடிய துணி அந்த அழுக்குகள் எல்லாம் சுத்தமாக ஆஹ் எடுக்கக்கூடிய விதத்துல லிக்விட் நீங்க தயார் பண்ணலாம். இதுல இதுதான் அப்படிங்கறதுல இல்ல, இப்ப நான் சொன்னதுலயே எனக்கு தெரிஞ்ச விதத்திலேயே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சொல்லியிருக்கேன். இன்னும் அந்த அளவுக்கு இதனுடைய பலன்கள் இருக்கு. விலை பாத்தீங்கன்னா இதோட விலைங்கிறது ரொம்ப மலிவா தான். அதாவது அந்த பொருளை நீங்க மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும் பொழுது அதை கம்பேர் பண்ணல நம்ம அதை கம்பேர் பண்ணி பார்க்கல இதனுடைய விலை சாதாரணமா தான் இருக்கு. பொருளா இந்த பொருளா மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா விலை குறைவுதான். அதை நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல இன்னும் நீங்க நிறைய தேடி கத்துக்கிட்டு மதிப்பு கூட்டல் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல நீங்க உள்ள போகும் பொழுது நீங்க இந்த ஒரு பொருளை வச்சு அளவுக்கு அதிகமான ஒரு லாபத்தை உருவாக்கிக்க முடியும். அதுவும் மிக குறைந்த முதலீட்டுல. நான் எப்பவும் சொல்றதுதான், எந்த ஒரு தொழிலை செய்யற மாதிரி இருந்தாலும் ஆரம்பத்துல சின்ன அளவுல கொண்டு போங்க, கடன் இல்லாம கொண்டு போங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல எது எந்த ஒரு தொழில் செய்யறீங்களோ அதோட ரிலேட்டடா நீங்க இதை கொண்டு போய் அடுத்தடுத்து அடுத்துன்ட்டு நீங்க அதை பயன்படுத்தும் பொழுது ஒரு பொருளோட பலன்கள் பல்வேறு விதமா இருக்குங்கிறத நீங்க உணர முடியும். இதை நான் வெட்டிவேர்க்காக மட்டும் சொல்லல, ஒவ்வொரு பொருளுக்கும் இப்ப நீங்க வாழை எடுத்துக்கிட்டாலும் சரி, வெற்றிவேர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. முடக்கத்தான் இலை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல ஒரு கீரை வகைகள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பொருள்ல பல்வேறு வகையான பொருட்கள் தயாரிப்புங்கிறது தான் இந்த காலகட்டத்துல அதிகமாக இருக்கு. அப்படி நீங்க கொண்டு போகும் பொழுதுதான் நீங்க நல்ல லாபத்தை ஈட்டவும் முடியும். உங்களுக்கான தனித்திறமைகளை நீங்க வெளியில கொண்டு வரவும் முடியும். உங்களுக்கான அடையாளத்தை நீங்க உருவாக்கி கொள்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.